வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களுக்கு இதுவரைக்கும் பதிவுகள் அப்படிங்கிறது நம்ம ரொம்ப நாளாக கொடுக்கல. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலி அப்படிங்கிறத ஒன்று வந்து ரொம்ப நான் இருந்து பார்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. ஸோ அதனால தான் நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் ரொம்ப நாளாக நம்மளோட பதிவுகளுக்காக காத்திருக்க மக்களுக்கு இது வரைக்கும் நம்ம ஒரு பதிலுமே சொல்லலை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி சொல்லிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி நான் என்ன சொல்ல வரப்போகிறேன் அப்படின்னா, உதாரணமாக ஒருவருக்கு தொழில் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு குரு தசை கேது புத்தி, ஸோ தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு நம்ம கொடுத்த பதில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஓடும் அப்படின்னு சொன்னோம். தொழில் ஆரம்பிப்பீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த நேரத்தில் கஷ்டப்பட்டு முன்னேற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ அது யாருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா விரைவில் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ஓடும் அப்படின்னு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாருமே குறிச்சிக்கோங்க. ஒரு ஜாதகர் நம்மக்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து தொழில் ஓடுமா ஓடாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நடைபெற திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இங்கே நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா புத்திநாதனை மெயினாக பார்க்கணும். அவர் வந்து ரெண்டு ஆறு பத்து பாவகத்தில் தொடர்பு கொண்டால் ரெண்டாம் இடமோ ஆறாம் இடமோ பத்தாம் இடமோ சார்ந்து தொடர்புகள் வந்தால் இங்கே ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம், அடுத்து குடும்பம். அப்போ தனம் சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது நூறு சதவீதம் கிடைக்கும். அங்கே ஆறாம் இடமும் செயல்பாட்டில் இருக்குது. அப்போ கடன் வருமா அப்படின்னா கடனும் வரும். கடன் வாங்கி கூட இவங்க தொழிலை என்ன செய்யலாம், தொழிலை இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ஆறாம் இடம் அப்படிங்கிறது தொழில் எதிரிகளையும் சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அதுவும் நடக்குமா அப்படின்னு கேட்டால் தொழில் எதிரிகளும் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இவங்க கூடலாம் ஃபைட் பண்ணி இவங்க ஜெயிக்க முடியுமா அப்படின்னா ரெண்டு ஆறு பத்தில் இருந்தால் இந்த புத்தி காலங்களில் கன்ஃபார்மாக அவங்க தொழிலில் நூறு சதவீதம் ஜெயிக்க முடியும். ஏன்னா இங்கே ஆறாம் இடம் செயல்படுற எந்த அளவுக்கு செயல்படுதோ அதே அளவுக்கு பத்தாம் இடமும் வலுவாக செயல்படும். அப்போ பத்து அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில். அப்போ பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பணம் வந்து கொஞ்சம் போட வேண்டிய ஒரு சூழல் வரும். அதுக்கு வருமானம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டால், தொழில் மூலம் வருமானம் வருமா அப்படின்னு கேட்டால் அது பதினொன்றாம் இடம். அப்போ அந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு ஆறு பத்து இயங்கும்போது பத்துக்கு அடுத்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து இயங்காது. அப்போ தொழில் மூலம் வருமானம் அப்படிங்கிறது இவங்க கையில் வராது. அப்புறம் எப்படிம்மா தொழில் ஓடும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டு ஆறு பத்து இயங்கும்போது தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா இயங்குறதுனால இவங்க வர்ற பணம் எல்லாத்தையும் அதுலேயே மூலதனமாக போட்டு தொழிலை வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அப்போ தொழில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் வைங்க. இப்போ வந்து நீங்கள் லாபம் அப்படிங்கிறத அதில் எதிர்பார்க்காதீங்க. உங்கள் தொழிலுக்கான லாபம் அப்படிங்கிறது அந்த பதினொன்றுக்குரிய தசாபுத்தி எப்போ வரும்னு பாருங்கள். அந்த தசாபுத்தி காலங்களில் தொழிலில் உங்களுக்கு லாபத்தை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதில் உங்களால் முடிஞ்ச அளவு, அதாவது ஹெவி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணாமல் இந்த தொழிலுக்கு ஒரு அச்சாணி போடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடும் உழைப்புங்கிறது ஆறாம் இடம். உழைப்பை கொடுங்க. உங்கள் உழைப்பை கொடுத்து இந்த தொழிலை வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஸோ நம்ம சொன்னபடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க தொழிலும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்தது மட்டும் இல்லாமல் நம்ம சொன்னபடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து தொழிலில் முன்னேற்றமும் இருக்குது. ஸோ முன்னேற்றமும் இருக்குது. வருமானம் அப்போ வருதான்னு கேட்டால் வருது. ஆனால் என்ன பண்ண வேண்டி வருதுன்னு பார்த்திங்கன்னா, அவங்க ஆரம்பித்தது வெயிட் லாஸ் செக்ஷன்ஸு. இப்போ புரிஞ்சிருக்கும் நம்ம சேனல் பார்க்குற எல்லாத்துக்கும் அந்த தொழில் ஆரம்பித்தது நான் தான் அப்படின்னு. ஆமாம், இந்த தொழில் அப்படிங்கிறது என்னோட ஜாதக ரீதியாக தான் நான் இந்த வெயிட் லாஸ் செக்ஷன் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட படித்தவங்களாக இருக்கட்டும், என்னோட குருநாதராக இருக்கட்டும், அதுக்கு அடுத்ததாக வந்து என்னோட லைன்லேயே பயணிக்கிற என்ன மாதிரி உள்ள ஜோதிடர்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது எல்லோரும் சொன்ன விஷயம் வந்து இந்த தசாபுத்தியில் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை. ஆனால் எனக்கு வந்து இது ஓகே, நம்ம வந்து நம்மளோட நாலேஜை இதில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட நாலேஜ் சொல்கிறபடி நான் நடந்துக்கிட்டேன். ஸோ அதுபடி நடக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தொழில் ஓடுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நான் ஒரு மூணு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதில் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சிட்டேன். ஆனால் அந்த அறுபதாயிரம் ரூபாய் சம்பாதிச்சதை வந்து நான் லாபமாக எடுத்து பீரோலில் வச்சேனான்னு கேட்டால் இல்லை. ஸோ அந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினரிஸ் எல்லாமே இயங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் கரண்ட் அப்படிங்கிற ஒன்று தேவைப்படுது. ஸோ நம்ம பகுதியில் வந்து திடீர் திடீர்னு கரண்ட்டு போய் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த கரண்ட் அப்படிங்கிறது வந்து கட் ஆகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஜென்ரேட்டர் வாங்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான ஒரு சூழ்நிலையில் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலை நம்ம தொடர்ந்து நடத்தணும்னா இதுலையே இன்னும் ஒரு நாலஞ்சு மிஷினரிஸ் நம்ம இறக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இதில் சம்பாதிக்கிற எல்லாத்தையும் இதுலையே நம்ம மூலதனமாக போட வேண்டிய நிலைமை இருக்குது. ஸோ அப்போ இந்த கேது புத்தி முடியந்தண்டியும் நமக்கு தொழிலில் வந்து நம்ம ச லாபங்கிறத எடுக்க முடியாது. ஆனால் இந்த தொழிலை வந்து டெவலப் பண்ணி நாளைக்கு வந்து எல்லோரும் திரும்பி பார்க்குற ஒரு தொழிலாக இதை கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ என்னோடய அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டால் இது உங்களுக்கு உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இந்த பதிவு பண்ணுறேன். சொல்ல மறந்துட்டேன், என்னோடய ஜாதகம் என்னோடய லக்னம் தெரிஞ்சாதான் இதை உங்களால் ஓகே மேடம் சொன்னது கரெக்ட் அப்படிங்கிறது யூகிக்க முடியும். ஸோ என்னோட லக்னம் வந்து பார்த்திங்கன்னா விருட்சிக லக்னம். விருட்சிக லக்னத்துக்கு இப்போ என்ன தசை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா குரு தசை. குரு தசையில் கேது புத்தி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன இதில் வந்து நீங்கள் மெயினாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியது கேது எங்கே இருக்காரு, குரு எங்கே இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ குரு அப்படிங்கிறவர் துலாமில், அதாவது விருச்சிக லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. கேது வந்து விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான தனுசுல இருக்கிறாரு. ஸோ இவங்க கூட லக்னாதிபதியான செவ்வாயும் செவ்வாயும் கேதுவும் இணைந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த செவ்வாய் கேது இணைவு தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் ஏற்பட்டிருக்கும் போது இவர் வந்து குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து சுருக்குவார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனம் அப்படிங்கிறத கையில் வந்து கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்குவார். அப்போ எனக்கு வந்து வந்த பணங்கள் எல்லாத்தையும் தொழிலையே முதலீடு பண்ண வச்சுட்டாரு. பன்னெண்டாம் இடம் குரு வந்து பன்னெண்டில் இருக்காரா, அப்போ விரயம் அப்படிங்கிறதும் இங்கே நடந்துருச்சு. இப்போ புத்திநாதன் ரெண்டு ஆறு பத்தில் பாவகப்படியும் கேது ரெண்டாம் இடத்துலையே வர்றாரு. ஸோ ரெண்டு ஆறு பத்துங்கிறது செயல்பாட்டில் இருக்குது. அதனால் தைரியமாக நான் தொழிலை ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ இந்த தொழிலை வந்து நான் சக்ஸஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இதில் போட்டு ஒரு கிளைண்ட் உள்ளே வந்து நான் அறுபதாயிரம் எடுக்கும் பொழுது எனக்கு ஒரு பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளைண்ட் உள்ளே வந்து நம்ம அதில் அறுபதாயிரம் எடுக்கிறோம் அப்படின்னா இதே நாலு கிளைண்ட் உள்ளே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நம்ம நம்மளோட வீடியோஸை இன்னும் அதிகமாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாலையம்மன் அஸ்ட்ரோவோடு சேர்ந்து என்னோடய ஸ்லிம் சிவகாசி ஆட்ஸும் இதில் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. இது போக ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இது எல்லாத்துலேயுமே நம்ம விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போக நம்ம பார்லர் மற்றும் நம்மளுடைய ஸ்லிம் சிவகாசியில் எண்ணற்ற வசதிகள் நம்ம ப எண்ணற்ற டீச்சிங் மெத்தட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு பாட்டு தான் Malaiyamman astro online astrology teaching centre. So அதுக்கான பதிவும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வர்றீங்க. ஸோ ஒரு கிளைண்ட் நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெளிவான பதில் தசா புத்தி வச்சு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதில் இதுவும் உங்களுக்கு நன்மையாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.